வக்ஃப் சட்ட திருத்தத்தை எதிர்த்து திமுக நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுக்கு வந்து என்ன காரணம்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மையினர் மிகவும் பாதிப்படைவார்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சொத்துக்கள் வந்து சட்டத்திற்கு புறம்பான வகையில் அவங்க கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய வகையில் இது இருக்கு, அப்புறம் இதனால மத ரீதியான பிரச்சனைகள்லாம் உருவாகும், அதனால இவைகளெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சட்ட திருத்தம் வரக்கூடாது, அது அந்த வகையில் இவங்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கிற வகையில் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து இந்த வக்ஃபுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காங்க, அதாவது அந்த இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து. அதில் வந்து குறிப்பாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது ஜைனுல் ஆப்தீன் அவங்களுடைய வீடியோ சமயம் பார்த்தேன். இப்போ ஜைனுல் ஆப்தீன் அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வக்ஃபு வாரியமே இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த வக்ஃபு வந்து வச்சுதான் பல ஊழல்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு, நிறைய முக்தாவளிகள் அதெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இதனால வந்து பா ரொம்பவே நம்மளுடைய சமுதாயம் பாதிப்படுகிறது, அதனால எதுக்கு இந்த வாரியத்தை வைக்கணும், இது வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி எந்தெந்த ஊழல்கள்ல என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பட்டியலும் இடுறார். அதான் சொல்லிட்டு இப்போ உள்ள இந்த சட்ட திருத்தத்தை அவர் ஆதரிக்கக்கூடிய வகையில அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. எப்படி இவங்க வந்து எதிர்த்தாங்களோ அதே போல கேரளா மாநிலமும் இதை எதிர்த்து சட்டசபையில தீர்மானம்லாம் கூட கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த வக்ஃபு புதிய சட்ட திருத்தத்தின்படி அதை முதல்ல அமல்படுத்த போற மாநிலம் இன்னைக்கு கேரள மாநிலமாக தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்த்தேன். அதே நேரத்துல மணிப்பூர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாக பேசின பாஜகவினுடைய சிறுபான்மையினர் தலைவர் அஸ்கர் அலி அவருடைய வீடு எரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் எதிர்ப்பும் ஒரு பக்கம் வரவேற்புமாக நம்ம இதை பார்க்க முடிகிறது.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். கேரளா தமிழ்நாடு நீங்கள் ரெண்டு வழியானா தமிழ்நாடு இங்கே வந்து தீர்மானம் போட்டது மட்டும் இல்லாமல் வழக்குக்கும் சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம்.
ஆமா,
என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், சிறுபான்மையினருக்கு எதிரானது. இந்த சிறுபான்மையினர் யார் டெஃபினிஷன் படி இது சிறுபான்மையினருக்கு பிரச்சனை வரும். ஏன்னா சொத்துக்களை திருடுபவர்கள் சிறுபான்மையினர். ஆனால் பெரும்பான்மை என்பது இன்றும் ஒடுக்கப்பட்டதாகவே இருக்கிறது. இதுதான் முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய விஷயம். துலுக்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை அரசியல் கட்சிகள் துணையை கொண்டு திருடி பெரும்பான்மையான துலுக்கர்களை கஷ்டத்தில் அமர்த்தி வைத்திருக்கிறது. இதுதான் அவங்க பாயிண்ட். அதனால இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினருக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னா யாருன்னா இவர்களுடன் அன்கோ போட்டு திருடக்கூடிய சிறுபான்மை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்புறம் கேரளா தமிழ்நாடுக்குள்ள வித்தியாச தமிழ் கேரளால பெரிய தீர்மானம் எல்லாம் போட்டாங்க, உடனடியாக அமல்படுத்தணும்னாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கேரளால வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் தனிப்பட்ட பலத்தில் ஜெயிக்கக்கூடிய தகுதியுள்ள ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா அது முஸ்லீம் லீக்.
இப்போ இந்த முஸ்லீம் லீக் வந்து காங்கிரஸ் அலையன்ஸில் இருக்கும். இது கொஞ்ச காலமாக ஒரு பிரச்சனையில் இருக்கு. பல வக்ஃப் இடங்கள் இந்த மாதிரியான கமிட்டியில் வந்து முஸ்லீம் லீகுக்குள்ள ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த சட்டத்தை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சுன்னா அவன் பண்ணக்கூடிய அந்த அவங்க பண்ணக்கூடியதெல்லாம் டக் டக் டக்குன்னு நம்ம சுட்டி காணித்து துலுக்க ஓட்டுக்களை எப்படி நம்ம பக்கம் திருப்புறதுங்கிறதுக்கு கம்யூனிஸ்ட் இப்போ இதை வந்து பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. அப்போ இதில் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, சொத்தை திருடுறவனை கட்டுப்படுத்துவதற்கு வந்த சட்டம். எந்த இடத்துல வந்து அது நமக்கு அரசியலுக்கு தேவையோ அங்கே அதற்கு பயன்படுத்திக்கணும். அசம்பிளியில ஒரு தீர்மானத்தை போச்சு, அந்த தீர்மானத்தை போட்டாச்சு. இந்த தீர்மானத்தை போட்ட உடனே என்னன்னா, பத்தியா துலுக்கா உனக்காக நான் தான் குரல் கொடுக்கிறேன். இப்போ வேகமாக இங்கே சட்டம் அமல்படுத்தப்பட்டுகிறது. என்ன, ஒன்று நீ என் பக்கம் வந்துரு, வந்தேன்னா நான் ஒன்றும் சோழியை முடிக்க மாட்டேன். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வருது. எலெக்ஷனுக்கு இடையில ஒட்டுமொத்த துலுக்கம் காங்கிரஸுக்கு ஓட்டு போடாமல் இருக்கு, அதுல இருந்து ஒரு குரூப்பை பிரித்து வெளியில் எடுக்கணும். அதுக்கு இப்போ இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறது கம்யூனிஸ்ட் அரசு. அப்போ இது நம்ம எதை கவனிச்சுக்கணும்னா, இந்த கட்சிகள் துலுக்கம் நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் ஒரு வயலுக்கும் கிடையாது. எப்படி மத உணர்வை வைத்து நம்ம அரசியல் செய்யலாம், இதுதான் இந்த கட்சிகளுக்குள்ள நோக்கம். இது ரொம்ப தெளிவாக இந்த விஷயத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது, இன்னைக்கு நிறைய முஸ்லிம்கள் இன்னைக்கு அதுக்கு எதிராக இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாங்க. நல்லா கவனிக்கணும், எவன்லாம் பவர்ல இருக்கானோ அவன்லாம் இதை பத்தி பேச மாட்டான். எவன்லாம் இந்த கிராபிங்ல வந்து முன்னணியில இருக்கானோ அவன்லாம் இதை பத்தி பேச மாட்டான். யார் யாரெல்லாம் அதிலிருந்து கழட்டி விடப்படுகிறார்களோ அவர்கள்லாம் இதை பத்தி பேசுகிறார்கள். சரி, அப்ப இந்த மாதிரியான திருட்டுத்தனம் இங்க நடக்கக்கூடியது தானே. அப்ப இதை பத்தி இதுக்கு முன்னாடி ஏன் இந்த எந்த முஸ்லீம் அமைப்புகளும் பேசலை? இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் பேசுறாங்க.
ம்.
ஏன்னா அன்னைக்கு எனக்கு அந்த பவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது ஒரு வயலும் அதை பத்தி வாய் வாயை திறக்கல. இப்ப எவன் கையில பவர் இருக்கோ அப்ப அவனுக்கு எதிராக இப்ப பேசக்கூடியது எல்லாரும் பேசுகிறார்கள். அப்போ இது அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, இந்த துலுக்க அடிப்படைவாதத்தை வைத்து நடத்த அமைப்பு நடத்தக்கூடியவர்கள் அனைவருமே இந்த மாதிரியான ஆக்கிரமிப்பின் சிந்தனையில் இருக்கிறார்கள். இதுதான் இந்த செய்தியிலிருந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, நீங்க ஒரு விஷயம் சொல்லும்போது ஒரு எம் பிஜேபி ஒரு பொறுப்பாளருக்குள்ள வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டது.
ஆமா, தீ வச்சு எரிக்கப்பட்டிருக்குது.
சரி, இப்போ வந்து வன்முறை மதத்தின் அடிப்படையில் நடந்திருக்குல்ல, இப்போ இதை செய்தது யாரா இருக்கணும்? துலுக்கனா தானே இருக்கணும்.
நிச்சயமாக.
அப்போ எந்த துலுக்கனா இருக்கணும்? அந்த சொத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய துலுக்க குரூப்புகளாக இருக்கணும்.
ஆமா, இந்த சட்டத்தால் யார் பாதிக்கப்படுவார்களோ அவர்கள் செய்யப்படுகிறார்கள்.
அவர்கள் தான் இதை செய்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே இந்த வக்ஃபு சொத்தை பற்றி நான் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கேன். இது சொத்து அநேகமாக பயங்கரவாத அமைப்புகள் தான் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். அதோட இன்டென்டட் பர்பஸுக்கு அது செலவு செய்யப்படுவதில்லை நான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். ஸோ இன்னைக்கு நடந்திருக்கிறது ஒரு பயங்கரவாத செயல். அப்போ இந்த பயங்கரவாத செயலை செய்தது யாரு? இந்த சொத்துக்களுக்கு எவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். அப்போ என்னோட பழைய ஸ்டேட்மெண்ட், இன்று வக்ஃப் என்பது பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று கொண்டிருக்கிறது, சென்று கொண்டு சென்று விட்டது. இன்னைக்கு அதை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சொத்து இந்த மாதிரி பவரை கையில் வைத்துக்கொண்டு சாதாரண துலுக்கர்களை இவர்கள் மூல மூளைச்சலவை செய்து வருகிறார்கள். இந்த விஷயத்தை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வரேன். அது இன்னைக்கு வந்து இந்த நடந்திருக்கிற சம்பவம் இதை இன்றைக்கு உறுதிப்படுத்துவதாக நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த வக்ஃப் சட்டம் வந்ததுனால ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டனும் தெளிவாகுது. உலகம் முழுக்க துலுக்கம் ஒன்று அப்படிங்கக்கூடிய பேரை வைத்து கொண்டு அந்த சமுதாயத்தை தவிர வேற எல்லா சமுதாயத்துக்காரனையும் அந்த சமுதாயத்துக்கு எதிரியாக காணித்து அடையாளப்படுத்தி மத அடிப்படைவாத அரசியல் செய்பவர்கள் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கான்.
நிச்சயமா.
ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட ஒரு செட் இவனுங்க மட்டும் அதை கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் துரோகம் செய்து வந்தார்கள். அவர்களை வாக்கு வங்கிகளாக மட்டும் பயன்படுத்தி வந்தார்கள். அந்த ஒரு சிலருக்கு மட்டும் அரசியல் கட்சிகள் மட்டும் அப்படியே அவங்கள மட்டும்தான் இவன் துலுக்க தலைவரை இவன் அங்கீகரிப்பான். ஏன்னா திருட்டுல இவனுக்கும் பங்கு இருக்கணும் இல்லை. அதனால ஒரு கூட்டு திருடு என்பது இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த நடந்த சம்பவங்கள், தமிழ்நாடு யார் பக்கம் இருக்கிறது? சிறுபான்மையின் பக்கம் இருக்கிறது. எந்த சிறுபான்மை? அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள், கொள்ளையர்கள், அந்த சிறுபான்மை. ஏன்னா அந்த மதத்தில் பெரும்பான்மை வந்து கொள்ளையனும் அடிப்படைவாதியும் கிடையாது.
கிடையாது. ஆமா.
அந்த சிறுபான்மையின் பக்கம் தான் இருக்கிறோம்னு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து பகிரங்கமாக சொல்லி இருக்கிறது. இதைத்தான் இந்த செய்தியில நம்ம பார்க்கணும்.